காரைக்கால் மீனவர்கள் மீது சிங்கள கடற்படை துப்பாக்கிச்சூடு. இலங்கை தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்தது இந்தியா. இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவர்களை தாயகம் அழைத்து வர நடவடிக்கை. புதுச்சேரி அமைச்சர் லட்சுமி நாராயணன் தகவல். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல். சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவல். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தி ஏழாவது கூட்டம் நாளை மறுநாள் காணொலி வாயிலாக நடைபெறும் என அறிவிப்பு. அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை தனியார் மயமாக்க எதிர்ப்பு. நாகை அருகே அரசாணையை எரித்து விவசாயிகள் போராட்டம். தமிழகத்தில் புதிதாக நூறு அமுதம் அங்காடிகள் திறக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் சக்கரபாணி தகவல். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே விளைநிலங்களுக்குள் காட்டு யானைகள் புகுந்ததில் இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் சேதம். விருதுநகரில் நகராட்சி ஆணையர் தரக்குறைவாக திட்டியதால் மயக்கமடைந்த சரவணன் என்ற வருவாய் ஆய்வாளர் மருத்துவமனையில் அனுமதி. இரண்டு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து கும்பகோணம் மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வெளியேற்றுவது குறித்து பிரதமர் மோடியுடன் விவாதித்து வருவதாக ட்ரம்ப் தகவல்.